Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் என்ன ஒர்க் முடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் தான். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர், சாரீ வந்து பிங்க் கலர். இந்த சாரீ வந்து வெளியில் கொடுத்து அனுப்பிச்சி விடணும். ஈவினிங் 5:30க்கு தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். காலையிலேயே முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மணிக்கு வந்து வாங்கியிருந்தாங்க. இதுவுமே ஃபினிஷ் பண்ணி கொக்கி கட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இடையில இடையில வேலை வேறு வந்துட்டு இருந்துச்சு. நைட்டி ஓர அடிக்கிறது வந்துச்சு. ப்ளவுஸ் வந்து 2 ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருந்தேன். அதனால் இது கொஞ்சம் வந்துட்டு பாக்கி இருந்துச்சு. ஆனாலும் இதை கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்து 2 அர்ஜென்ட்டாக கொடுக்குற ப்ளவுஸ் இருந்துச்சு. அந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து 2 ப்ளவுஸுமே முடித்து ஹூக் கட்டிட்டேன். ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னொன்று இன்னமுமே வந்து வாங்கலை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் வந்து ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நமக்கு கையில் வந்து உடனே நம்ம வந்து பைசா கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ரெகுலராக தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம் அப்போ கொடுத்தாங்க அப்படின்னா பைசா கையில் வந்துடும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. அதனால் எப்பயுமே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று வந்து நைட்டு 12:30 மணிக்கு தான் படுத்திருந்தேன். இந்த ப்ளவுஸ் தான் லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி லேஸ் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினோம். இதுதான் என்னோடய நேற்றைய ஒர்க்கு. இன்னும் வந்து 2 ப்ளவுஸ் வந்து பெண்டிங் இருக்குது. இன்றைக்கி அதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ப்ளூவும் பிங்க்கும் வந்து இன்னும் இருக்குது. இதுதான் இன்றைக்கி எனக்கு வேலை, ஸ்டிச் பண்ணுற வேலை. Thank you.